கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். என்னுடைய ஃப்ரெண்ட் அவருடைய அப்பாவை குறித்து சொன்ன ஒரு சாட்சி. அவங்க அப்பா வந்து நாசரேத் அப்படிங்கிற ஊர்ல ஒரு நல்ல கிறிஸ்தவ குடும்பத்துல பிறந்தார். அவருடைய பேர் ஸ்டீஃபன் கிறிஸ்டோபர். மிகவும் குடிக்காரரா இருந்ததுனால அவர் தன்னுடைய பிள்ளைகள் கூட இவர் தான் என்னோட அப்பா அப்படின்னு சொல்றதுக்கு வெக்கப்படுவாங்களாம். அவ்வளவு அளவுக்கு குடி. தன்னுடைய மனைவி பிள்ளைகளை வந்து ஒவ்வொரு நாளும் அடித்து துன்புறுத்துறது, இது மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. ஆனா அந்த மனைவி தன்னுடைய பிள்ளைகள்கிட்ட கூட விட்டு கொடுக்க மாட்டாங்களாம். இந்த பாத்திரம் கர்த்தர் எனக்கு கொடுத்த பாத்திரம், நான் இதை பொறுமையோடு ஓடி ஜெயிப்பேன், எப்படியாவது என்னுடைய கணவர் ரட்சிப்புக்குள்ள நான் வழி நடத்திடுவேன் அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ள ஒரு திட நம்பிக்கை, விசுவாசம். அப்படி இருக்கிறப்ப அவங்களுடைய விசுவாசத்துக்கு ஒரு அடையாளம் ஒரு குருட்டு நம்பிக்கை அவங்களுக்குள்ள. அவங்க திருச்சபைய ஆல்டரை கழுவுவாங்களாம், போய் கழுவிட்டு அந்த தண்ணி இருக்கு பாருங்க, அதை குடிப்பாங்களாம். ஆண்டவரே என்னுடைய கணவர் எப்படியாவது ரட்சிங்க, நான் வெறுங்கால்ல நடந்து வர்றேன் உங்களுடைய ஆலயத்திலிருந்து, வெறுங்கால்ல நடந்து போவாங்களாம். இப்படிப்பட்ட ஒரு குருட்டு நம்பிக்கை அவங்களுக்குள்ள. தொடர்ந்து ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஒரு நாள் ஆண்டவர் அவர்கிட்ட பேசியிருக்காங்க. அவங்க அந்த மனைவி பேர் பிரேமா. அப்போஸ்தலர் நடபடிகள் 3வது அதிகாரம் 1-2 வசனங்கள்ல, ஜெப வேளையாகி 9ஆம் மணி நேரத்திலே பேதுருவும் யோவானும் தேவாலயத்துக்கு போனார்கள். அப்பொழுது தன் தாயின் வயிற்றிலிருந்து சப்பானியாய் பிறந்த ஒரு மனுஷனை சுமந்து கொண்டு வந்தார்கள். தேவாலயத்திலே பிரவேசிக்கிறவர்களிடத்தில் பிச்சை கேட்கும்படி நாள்தோறும் அவனை அலங்கார வாசல் எண்ணப்பட்ட தேவாலய வாசல் அண்டையிலே வைப்பார்கள். இப்ப பேதுருவும் யோவானும் அவரை தொட்டு சுகமாக்குறாங்க இயேசுவின் நாமத்தினால. அப்ப இவங்களுக்குள்ள என்ன விசுவாசம், ஒருவேளை அந்த சப்பானிய அன்னைக்கு கூட்டிட்டு போகாம இருந்திருந்தா அவர் அந்த சுகத்தை வாங்கி இருந்திருக்க மாட்டாரு. அப்ப என்னுடைய கணவரையும் விடாம நான் ஆலயத்துக்கு கூட்டிட்டு போறப்ப என்னைக்காவது ஒரு நாள் எப்படியும் சுகத்தை வாங்கிருவாரு, எப்படி ரட்சிக்கப்படுவாருன்னு ஒரு திட நம்பிக்கை. அப்ப ஆலயத்துக்கு நான் கண்டிப்பா எல்லா சர்வீஸும் கூட்டிட்டு போவேன்னு கூட்டிட்டு போக ஆரம்பிச்சாங்க. இந்த ஆலயத்துக்கு வர ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் ஒரு நாள் அவர் ரட்சிக்கப்பட்டார். அவர் குடிப்பழக்கத்திலிருந்து, சிகரெட் பழக்கத்திலிருந்து, டிவி சினிமா பழக்கம் எல்லாத்துல இருந்தும் இயேசு கிறிஸ்து அவருக்கு விடுதலையை கொடுத்தார். பின்புதான் அவர் வந்து கர்த்தருடைய கைப்பிரதி டிராக்ஸ் ஊழியத்தை செய்கிற ஒரு ஊழியக்காரனா அவரு அநேகருக்கு கர்த்தரை இயேசு கிறிஸ்துவ பத்தி பிரசங்கிக்க ஆரம்பிச்சார். ஒரு நாள் அவங்க வீட்டுல நடந்த ஃபாஸ்டிங் பிரேயர்ல கர்த்தர் அவர் அபிஷேகம் கொடுத்தார். அந்நிய பாஷையின் வரம் அப்படியே அக்னி அபிஷேகத்தை கொடுக்கிறார். அடுத்த நாள் இந்த ஸ்டீபன் கிறிஸ்டோபர் அங்கிள் ஆலயத்துல நடக்கிற பைபிள் ஸ்டடிக்கு போயிருக்கிறாரு. அந்த பைபிள் ஸ்டடியிலேயே அவர் கர்த்தருக்குள் மரணம் அடைந்தார். அவங்க மனைவிக்கு, பிரேம ஆண்டிக்கு துக்கத்தை விட சந்தோஷம், கர்த்தரே நான் எப்ப கர்த்தருக்குள்ள நான் என் கணவரை வழி நடத்திட்டேன்னு. அந்த வெற்றி இன்னைக்கு நமக்கும் உண்டாகட்டும்.